அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இந்த தை ஒன்றாம் தேதி பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணிக்கு மேல் பத்தேகால் மணிக்குள். அந்த நல்ல நேரத்தில் நீங்கள்லாம் வந்து பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபடுங்க. எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணம் வந்து சொந்தத்திலையா இல்லை அந்நியத்திலையா அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்குறவங்க வந்து இந்த கேள்வியை கேட்குறாங்க. உறவில் கல்யாணம் முடியுமா இல்லை அசலில் முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாருக்குமே இருக்க ஒரு சந்தேகம்தான். மருத்துவர்கள் என்னமோ சொல்கிறாங்க, அதாவது உறவில் வந்து திருமணம் முடிஞ்சால் கொஞ்சம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பிரச்சனையாக இருக்கும், ஏன்னா ரத்த சம்பந்தமான இதுக்குள்ளே திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு. நம்ம வந்து காலம் காலமாக நிறைய வந்து அத்தை பொண்ணு மாமா பொண்ணு அப்படிலாம் திருமணம் பண்ணி பார்த்துருக்கோம் அனுபவத்தில். அப்போ நல்ல குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமாக பிறந்த குழந்தைகளும் உண்டு. திருமணம் வந்து உறவு இல்லாமல் வெளியில் செஞ்சு குறை குறையான குழந்தைகளையும் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் நம்ம வந்து அறிவியலை வந்து நம்ம ஒதுக்க முடியாது. சயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு ப்ரூவ்டு, அது வந்து அவங்க எல்லாமே நிரூபித்து தான் சொல்கிறாங்க. அறிவியல் அப்படிங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். மருத்துவர்கள் ஏதோ எச்சரிக்கிறாங்க ரத்த சம்பந்தமான உறவுகளில் திருமணம் செய்யாதன்னு, ஆனாலும் திருமணங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம இப்போ இந்த காணொலியில் திருமணம் வந்து உறவிலா அசலிலா அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். திருமணம் அப்படின்னாலே நாம் ஆய்வு செய்ய வேண்டிய பாவகம் வந்து ஏழாம் பாவகம்தான். ஏழாம் பாவகம் தான் களத்திர பாவம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழாம் பாவகத்துக்கு ஏழாம் பாவ அதிபதிக்கும் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தோடையோ, ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் பாவத்தாடையோ, பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தாடையோ தொடர்புகள் இருந்தது அப்படின்னா உறவில் திருமணம் முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஏழாம் பாவம் வந்து ரெண்டு ஐந்து ஒன்பதாம் இட பாவத்தோடையோ பாவ அதிபதிகளுடையோ தொடர்பு இருந்தால் திருமணம் வந்து உறவில் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது ஏழாம் இடத்துல தனித்த புதன் வந்து வலுத்து இருந்தால் உறவுல திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது புதன் வந்து தனித்து இருக்கணும், பாவிகளோடையெல்லாம் சேராம தனித்த புதன் வந்து வலுவாக ஏழாம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கும் உறவில் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் பாவகத்தோடையோ சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் பாவகம் வந்து உறவுகளையும் குறிக்கும், அதோடையோ ஏழாம் பாவத்துக்கு தொடர்பு இருந்தாலும் திருமணம் வந்து உறவில அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது சுக்கிரன் வந்து ஏழுல தனித்து இருந்தால் ஒன்று உறவில திருமணம் அல்லது உள்ளூரில் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். சுக்கிரனோட நிலையை ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் தொடர்பு அப்படிங்கிறத வச்சும் திருமணம் வந்து உறவில அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அடுத்தது ஏழு அஞ்சு தொடர்பு வந்து நம்ம பார்த்தோம். ஒரு முன்னரே அறிமுகமான பெண் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு ஏழு தொடர்புகள் உறவில திருமணத்தை கொடுக்கும். அடுத்தது சுக்கிரன் வந்து சொந்த வீடுகளான ரிஷபம் அப்புறம் வந்து துலாம் அதில் ஆட்சியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் உறவில திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது ஏழாம் பாவக அதிபதி ஏழாம் பாவகத்திலேயே ஆட்சியாக இருந்தால் அவர்களுக்கும் உறவில திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஏழுக்குடையவன் ஏழிலேயே இருந்தால் அவர்களுக்கும் உறவில திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இரத்தக்காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து எங்கே தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். செவ்வாய்க்கு வந்து இந்த களத்திர பாவத்தோடையோ களத்திர காரக கிரகத்தோடையோ செவ்வாய்க்கு தொடர்பு இருந்தால் அவர்களுக்கும் உறவில திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது ஐந்தாம் இடத்துக்கோ சுக்கிரனுக்கோ ஏழாம் பாவக அதிபதியோடு தொடர்பு இருந்தாலும் அவர்களுக்கு உறவில திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது மூணு ஏழு தொடர்புகள், இந்த ஏழாம் பாவகத்தோட மூணாம் பாவகத்துக்கு தொடர்பு இருந்தாலும் அவர்களுக்கும் உறவில திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இவன் மேற்கண்ட எல்லா நிலைகளுமே வந்து உறவில திருமணம் அப்படிங்கிறத குறிக்கும். மெயினாக வந்து இதில் பாவகிரக தொடர்புகள் எதுவும் இருக்கக்கூடாது. பாவிகளோட சேராமல் ஒரு தனித்த கிரகமாக இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உறவில திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கேஸ் அல்லாத எல்லாமே வந்து அசல்ல திருமணம் அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நீங்களும் உங்களோட ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு பாருங்கள். ஏழாம் பாவக அதிபதி ஏழாம் பாவம் யாருடைய தொடர்புகளை பெற்றிருக்கு, ஜாதகருக்கு உறவில திருமணமா அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.